வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மனிதனுடைய உணர்ச்சிகளும் தேவைகளும் ஒட்டி மனம் உடல் அளவிலே குறுகி நிற்பது இயல்பு. அந்த குறுகிய மனநிலையில ஏற்பட்ட துடிப்புகள், அதை ஒட்டிய செயல்கள், ஆங்காங்கே அதை செயல்படுத்திக் கொள்வதற்காக சேர்ந்த கூட்டு உணர்வு, சமுதாய கூட்டு, இவைகளெல்லாம் ஆதி நாள் முதல் கொண்டு இன்று வரையில நாம் கவனித்து பார்த்தால் எந்த கூட்டு சேர்க்கையும் பொருளாதாரத்தை சரியாக தேவையானபடி பெற்றுக்கொள்ளவும் தற்காப்புக்காகவுமே என்று எல்லோரும் அறிவீர்கள்.